செல்வம்.
சொல்லுங்கள்.
இது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் வருது?
இது மேட்டூர் அணைங்க.
ஓகே. எப்படி இந்த பாலத்தில் நடக்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் வருது?
இதுலேருந்து மின்சாரம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஓகே, வாங்க வாங்க.
ஆனாலும் ஃபுல்லாக சேஃப்டி பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ எப்படி ஆடுறது பயமாக தெரியுதா உங்களுக்கு?
சைடில் கம்பி கொடுத்து, அதனால் பயம் இல்லாமல் போகலாம். ஆமாம், கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது.
ம்.
ஆனாலும் சேஃப்டிக்கே கம்பியெல்லாம் கொடுத்துக்கிறாங்க.
Okay okay
நல்லா ஜாலியாக வந்து பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம்.
okay okay. சொல்லுங்கள்.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பாலத்தை கடந்துட்டோம். நன்றி, வணக்கம்.